IPL start ஆனதுலேருந்து 18 வருஷம் RCB cup அடிப்பாங்களா கப் அடிப்பாங்களா அப்படின்னு ஈசாலா கப் நம்மதுன்னு பயங்கரமான மீம்ஸ், ட்ரோல்ஸ், இந்த வருஷமாவது கப் அடிச்சிருங்கடா, அட்லீஸ்ட் விட்டு கொடுக்குறோம் இப்பயாவது கப் அடிச்சிருங்கடா அப்படின்ற மாதிரியும், விராட் கோலிக்காகவாவது கப் அடிங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்ணி கடைசியாக IPL 2025ஓட சாம்பியன்ஸ் RCB அப்படின்னு வந்து அந்த மேட்ச் பார்த்த எல்லாருக்குமே RCB fans மட்டும் இல்லை, ஒவ்வொருத்தருக்குமே ஒரு பயங்கரமான எமோஷனலான மொமெண்ட்டாக இருந்துச்சு. ஸ்டில் அந்த ஒரு மொமெண்ட்டை செரிஷ் பண்ணி செலப்ரேட் பண்ணி கொண்டாட வேண்டிய நேரத்தில் அது அப்படியே ட்ராஜடியாக மாற்றிருக்கு. இப்போ RCBயோட செலப்ரேஷன், அதுவும் அந்த ரோட் ஷோ செலப்ரேஷன் அப்படின்றது நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அந்த ஒரு ரோட் ஷோவில் கட்டுக்கடங்காத கூட்டம்னால 11 பேர், கிட்டத்தட்ட 11 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு ஷாக்கிங்கான வருத்தமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடந்திருக்கு. ஸ்டில் இந்த RCBயோட அந்த 18 வருஷ கனவு, ட்ரீம், ஏகப்பட்ட ஃபேன்ஸோட ஆசையா இருந்தது. விராட் கோலியோட கையில அந்த IPL கப்பை அவர் வாங்கிட மாட்டாரா, சாம்பியன்ஸ் RCB அப்படின்னு ஒரு கப்பாவது அவங்க வாங்கிட மாட்டாங்களா அப்படின்னு ஏங்கிட்டு இருந்தப்ப அந்த ஒரு மொமெண்ட் நடந்திருந்தது. ஸ்டில் அதை இப்போ யாராலையுமே ஃபுல்ஃபில்டா ஹார்ட்ஃபெல்டா வந்து அந்த ஒரு விக்டரியை வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு தான் 11 பேரோட உயிரிழப்புமே நடந்திருக்கு. இதுக்கான காரணம் என்ன, எப்படிங்க இவ்வளோ கூட்டம் வந்தாங்க அப்படின்றதெல்லாம் தாண்டி இந்த ஒரு சம்பவம் நடந்ததுக்கு பின்னாடி 7 காரணங்கள் வந்து சொல்றாங்க. அந்த 7 காரணங்கள்ல முதல் காரணம் கண்டிப்பா கட்டுக்கடங்காத கூட்டம் தான். சின்னசாமி ஸ்டேடியம்ல இப்படி RCB champions ஆயிட்டாங்க அப்படின்றத கொண்டாடக்கூடிய வகையில அந்த செலிப்ரேஷனை வந்து பிளான் பண்ணியிருந்திருக்காங்க. பட் இது சடன் பிளான் தான். அப்படி வந்து சின்னசாமி ஸ்டேடியமோட கெப்பாசிட்டி அப்படின்றது 35,000 பேர் தான். ஆனா அன்னைக்கு கூடின மக்களோட கூட்டம் அப்படின்றது 2 லட்சம் பேர். அந்த 2 லட்சம் பேரை வந்து யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா 35,000 பேர் தான் அந்த ஸ்டேடியம்குள்ள இருக்கவே முடியும். ஆனா இங்க கூடினது 2 லட்சம் பேர் அப்படின்றப்பயே மொத்த விஷயமே அங்க முடிஞ்சிருச்சு அப்படின்றத தான் சொல்லணும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா ஃப்ரீ என்ட்ரி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு ஒரு மிகப்பெரிய டிராபேக்கா அமைஞ்சிருக்கு. ஏன்னா RCB 18 வருஷம்க்கு அப்புறம் கப் அடிச்சிருக்காங்க. அவங்க சின்னசாமி ஸ்டேடியம்க்கு பிளேயர்ஸ் எல்லாருமே வராங்க, விராட் வராரு அப்படின்றப்ப ஃப்ரீ என்ட்ரி அப்படின்னு ஒரு விஷயம் இருந்தா எவ்வளவு கூட்டம் வரும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா காசு கொடுத்து போகணும் அப்படின்னாலே வந்து இந்த ஒரு மொமெண்ட்டை செலிப்ரேட் பண்றதுக்காக தான் 18 வருஷம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படியே வந்து பாத்தீங்கன்னா காசு கொடுத்துமே நிறைய பேர் வந்திருப்பாங்க. அப்படின்ற ஒரு சமயத்துல ஃப்ரீ என்ட்ரி அப்படின்னா எப்படிங்க அவங்களால வராம இருக்க முடியும்? அப்படிதான் ஃப்ரீ என்ட்ரி, அதான் அட்லீஸ்ட் அந்த ப்ரீ புக்கிங், ரெஜிஸ்ட்ரேஷன், சம்திங் ஏதோ ஒரு விஷயத்தை அவங்க ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா மேபி இந்த கூட்டத்தை வந்து இன்னும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணியிருந்திருக்க முடியும். ஆனா அந்த மாதிரி எதுவுமே அங்க நடக்கல. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு, அதாவது கட்டுப்பாடுகள்னு இருக்கும், லைன்ஸ் அரேஞ்ச்மெண்ட் பண்றது, இந்த கேட் வழியா இவ்வளவு இவ்வளவு பேர் தான் போகணும் அப்படின்றது. மொத்தமா சின்னசாமி ஸ்டேடியம்ல 20 கேட் இருக்கு. அதுல 12th gate அப்படின்றதெல்லாம் ரொம்ப சின்ன கேட். அந்த வழியா கூட வந்து நிறைய கூட்டம் வந்து கூட்டினாலையும் அங்க இருக்கக்கூடிய அந்த டிரைனேஜ் வால்லாம், அதாவது தரெல்லாம் வந்து உடஞ்சு விழுது, அங்க இருக்கவங்க நிக்கிறவங்களோட வெயிட் தாங்க முடியாத அளவுக்கு. ஸோ அப்படி வந்து பாத்தீங்கன்னா மக்கள் நிறைய பேருக்கு அடிபட்டிருக்கு. இதுல 11 பேர் இறந்திருக்காங்க. ஆனா இன்னும் அங்க நிறைய பேருக்கு இன்ஜுரி ஆயிருக்கு. இன்னும் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலைஸ் ஆகப்பட்டிருக்காங்க. அதெல்லாம் இன்னும் கவுண்ட் எடுத்தோம் அப்படின்னா அதிகமாகும் அப்படின்றது தான் உண்மை. அடுத்து வந்து என்ன விஷயம் அப்படின்னா 2 லட்சம் மக்களுக்கு வெறும் 5000 போலீஸ் தான் அங்க இருந்தாங்க. அஃப்கோர்ஸ் போலீஸை வந்து இதுல என்ன சொல்ல முடியும் அப்படின்றதெல்லாம் தெரியல. ஏன்னா 2 லட்சம் மக்கள் கூடுறாங்க அப்படின்றப்ப 5000 போலீஸை வந்து அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியுமா அப்படின்றது ஒரு பிக் கொஸ்டின் மார்க். ஸ்டில் அவங்க முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணாங்க அப்படின்றது தான் உண்மையுமே கூட. அடுத்து அங்க இருக்கக்கூடிய ambulance facilities, first aid facilities எந்த அளவுக்கு இருந்தது அப்படின்னா அதுவுமே ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்கா மாறி இருக்கு. தூக்கிட்டு ஓடி இருப்பாங்க. அந்த வீடியோஸ்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க, நிறைய பேர் தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி இருப்பாங்க ஆம்புலன்ஸ் இல்லாதனால. ஸோ அங்க வந்து ஆம்புலன்ஸ் ஃபெசிலிட்டிஸுமே எதுவுமே வந்து பிளான் பண்ணல. ஒழுங்கா ப்ராப்பரா வந்து ஒரு ப்ரீ பிளான் இல்லாம சடனா வந்து RCB பிளேயர்ஸ் எல்லாம் வர போறாங்க, சின்னசாமி ஸ்டேடியம்ல ஒரு செலிப்ரேஷன் நடக்க போகுது அப்படின்றப்ப ஒரு ப்ரீ பிளான் விஷயம் எதுவுமே நடக்கிறதுக்கு அங்க எந்த ஒரு ஸ்பேஸுமே இல்லை. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்க, பெண்கள் இந்த மாதிரி கேட்டகரி வைஸ் வந்து அதாவது அவங்களை பிரிச்சு அவங்களுக்கும் தனியா ஒரு லைன்ஸ் ஏதாவது அரேஞ்ச் பண்ணி இந்த கேட் வழியா மட்டும்தான் அவங்க போக முடியும் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸுமே அவங்க பண்ணிருக்கலாம் அப்படின்றது தான் இந்த ஒரு அசம்பாவிதம் சுத்தி இருக்கக்கூடிய 7 காரணங்களா பாக்குறாங்க. ஸ்டில் நிறைய RCB fans வந்து இது தேவையா அப்படின்ற மாதிரி உண்மையாவே கேட்கறாங்க. ஏன்னா ஃபேன்ஸ் நம்ம வந்து அந்த 18 வருஷம் விக்டரியை வந்து செலிப்ரேட் பண்றோம் அப்படின்றதெல்லாம் தாண்டி நம்மளோட உயிர் நம்மளுக்கு முக்கியம் இல்ல. ஏன்னா திருப்பூர்ல இருந்து ஒரு பொண்ணு வேலைக்காக பெங்களூர்ல போய் வந்து அங்க படிச்சு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க விராட்டை பார்க்கணும், RCB win பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு மொமெண்ட்டுக்காக அங்க போயிருந்தாங்க. பட் ஸ்டில் அவங்க பெங்களூர்ல இருந்து இப்ப திருப்பூருக்கு இறந்து வந்திருக்காங்க. அவங்க அம்மா கதறாங்க. அந்த வீடியோலாம் சத்தியமா பார்க்கவே முடியல. எப்படி இருக்கும், படிச்சுட்டு வேலைக்கு போய் பெங்களூர் மாதிரி ஒரு ஊர்ல வந்து வேலை செஞ்சுட்டு இருந்த தன்னோட பொண்ணு திருப்பி வந்து இந்த மாதிரி ஒரு நிலைமையில வந்தா யாராலுங்க தாங்க முடியும்? அதுவும் வேற ஏதோ ஒரு விஷயம் நடந்து அவங்க வந்திருந்தா கூட இந்த அளவுக்கு அவங்களுக்கு வருத்தமா இருக்குமான்னு தெரியல. இப்படி ஒரு செலிப்ரேஷனுக்கு போய் கொண்டாடணும்னு போன பொண்ணு திரும்பி இப்படி வருவான்னு அவங்க நினைச்சு பார்த்திருப்பாங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஃபேன்ஸுக்குலாம் என்ன ரெக்வஸ்டா இருக்கும்னா, நீங்க ஃபேன்ஸா இருங்க, தப்பே கிடையாது. 18 வருஷம் விக்டரியை கண்டிப்பா செலிப்ரேட் பண்ணணும் தான். ஆனா அது இப்படி இருந்தா உங்களுக்கே அதை செலிப்ரேட் பண்ணணும்னு எப்படிங்க தோணும்? நிறைய பேர் இப்ப அந்த விக்டரியை செலிப்ரேட் பண்றதை தாண்டி இந்த 11 பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு வருத்தப்பட்டு இருக்காங்க அப்படின்றதுதான் உண்மை. இதுல பெங்களூர் கவர்மெண்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இறந்தவங்களுக்குலாம் வந்து 5 லட்ச ரூபாய் வந்து நிவாரணமா கொடுக்க போறோம், அடிப்பட்டவங்களெல்லாம் வந்து நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்களோட வருத்தத்தையுமே தெரிவிச்சிருக்காங்க. ஸ்டில் இந்த ஒரு விஷயம் நடந்து அதுக்கு சாரி கேட்கறதுக்கு முன்னாடி அதை ப்ரீ பிளான்டா பண்ணியிருந்தாங்க அப்படின்னா RCBயோட 18 வருஷம் கனவு, அந்த விக்டரி அவங்க கையில விராட் கோலி ஏந்தின அந்த மொமெண்ட் எல்லாம் ஃபார் எவர் வந்து செரிஷ் பண்ணியிருக்கலாம். நீங்க இந்த ஒரு சம்பவத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதெல்லாம் வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அங்க உயிரிழந்த 11 பேருக்குமே அவங்களோட குடும்பத்துக்குமே நாங்க எங்களோட ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம்.